Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலேயே Kulcha வந்து எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். Kulcha செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. பட் என்னென்னா இதை கொஞ்சம் நேரம் நம்ம அந்த மாவை பிசைஞ்சு ஊற வைக்கணும். அது மட்டும்தான் நமக்கு டைம் எடுக்கும். வீட்டில் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கணும்னா அந்த Kulcha செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, இது எப்படி பண்ணுறேங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இந்த Kulcha செய்கிறதுக்கு நான் 2 கப்பு மெஷரிங் கப்புக்கு 2 கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 250 கிராம்ஸ் இருக்கும். இது வந்து நீங்கள் நான் ரெண்டுமே மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் 1 கப் மைதா மாவும் 1 கப்பு கோதுமை மாவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோ, அது உங்களுடைய இஷ்டம் தான். நான் 2 கப்புமே மைதா மாவு எடுத்திருக்கேன். கூட அது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணணும்னு பார்க்கலாம். இதுக்கு 1/4 கப்பு வந்து தயிர், அதாவது ரொம்ப புளிக்காத தயிராக இன்றைக்கி நான் உர ஊற்றின தயிர், இது வீட்டில் உள்ள தயிர் இன்றைக்கி உள்ளது. ஒரு 1/4 கப் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க, அதை அது கூட போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/4 ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. ஒரு அதே மாதிரி 1/4 ஸ்பூன் வந்து ஒரு அரை ஸ்பூன் நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு. இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பேர் அரை கப்புக்கு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, டக்குன்னு மொத்தமாக ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம் மாவை. இப்போ நான் கரெக்டாக அரை கப் தண்ணி எடுத்திருந்தேன். இந்த அளவுக்கு தான் மீதி இருக்குது. மீதி எல்லாமே கரெக்டாக இருக்குது. கிட்டத்தட்ட அரை கப் தண்ணி ஃபுல்லாகவே நம்ம கரெக்டாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கையில் ஒட்ட தான் செய்யும், பரவாயில்ல. கொஞ்சம் 2 நிமிஷம் நமக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மாவு பிசைஞ்சிட்டு நான் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி 2 நிமிஷம் நீங்கள் நல்லா பிசைஞ்சிங்கன்னா இங்கே பாருங்கள், மாவு நல்லா சாஃப்ட் ஆகிட்டு பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு நல்லா சாஃப்ட் ஆகிட்டு. ரொம்பலாம் ஒன்றும் கஷ்டப்பட்டுலாம் இது பிசைய வேண்டியதில்லை. சாஃப்டாக சும்மா நீங்கள் பிசைஞ்சிங்கனாலே 2 நிமிஷத்துல நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ மாவு வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவராவது கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஸோ இந்த ப்ரெஷ் எடுத்து எண்ணெயில் வச்சுட்டு மேலே வந்து எண்ணெயை கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து காயாது, அவ்வளோதான். ரொம்பலாம் எண்ணெய் போட வேண்டாம். இப்போ ஒரு துணியோ இல்லைன்னா ஒரு பிளேட்டோ வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம Kulcha செய்ய போகிறோம், அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பாருங்க. மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மாவை பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா மாவு வந்து சாஃப்ட் ஆயிட்டு, இப்படி தொட்டாலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிட்டு இது இருக்கட்டும். இதை நீங்கள் அப்படியே நார்மலாக ஒன்றுமே போடாமல் கூட நம்ம வந்து Kulcha செஞ்சிடலாம். ஆனால் கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கட்டுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கார்லிக்கு அதெல்லாம் ஆட் பண்ண போகிறேன். ஒரு பவுல் எடுத்துட்டு இந்த மாதிரி பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கிட்டேன். நீங்கள் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கிட்டாலும் ஓகே, நான் இந்த மாதிரி ஆக்கியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக கட் பண்ணி இதையும் அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொத்தமல்லியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த பூண்டை வந்து நான் பேஸ்ட் மாதிரி ஆக்கியிருக்கேன்ல, நீங்கள் வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க. அப்படி போட்டாலும் ஓகே தான், எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் வந்து நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பட்டர் இருந்துச்சுன்னா பட்டரை வந்து மெல்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் நெய். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இது வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை பார்க்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நம்ம எவ்வளோ சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அது பால் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக வேண்டாம், ரொம்ப சிறுசாக வேண்டாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி பால் பாலாக எடுத்துக்கலாம். இந்த சைஸ்க்கு எடுத்து வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டில். இப்போ நான் வந்து தோசைக்கு போடக்கூடிய அந்த தவாவை எடுத்து அடுப்பில் வச்சு லைட்டாக மைல்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு பால் எடுத்துலாம், மீதி எல்லாம் மூடி வச்சுருங்க. இல்லைன்னா வந்து காற்று பட்டுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் இதாயிரும். கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி கை வச்சே நீங்கள் தடவி விடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை கொஞ்சமாக வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப தின்னாவும் இது பண்ணிடக்கூடாது. தின்னா வந்துச்சுன்னா வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, கிறிஸ்பியான மாதிரி ஆயிரும். ஸோ கொஞ்சம் திக்காக மீடியமாக கை வச்சே இது தட்டிக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு முடியலன்னு சொன்னால் நீங்கள் அந்த சப்பாத்தி கட்டையை வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இருக்கட்டும். இப்போ நம்ம தவா வந்து சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி வந்து காயறதுக்குள்ளேவே நம்ம அதை எடுத்து போட்டுடணும். மெதுவாக எடுத்து அப்படி போட்டுருங்க. அதே மாதிரி சைட்லேயும் இந்த மாதிரி தண்ணியை லைட்டாக தெளிச்சு விட்ருங்க. இந்த தண்ணி வந்து காயறதுக்கு முன்னால் அதை ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிருங்க. இன்னும் நமக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம மாற்றி போடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்க, மேலே கொஞ்சம் நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வந்தோடனே நல்லா ஆவி வர ஆரம்பிச்சுட்டு பபிள்ஸ் நமக்கு வந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம மாற்றி போடணும். எம்மாடி மெதுவாக மாற்றி போடுங்க, இப்படிதான் இருக்கும். சூப்பர். இதே மாதிரி 2 நிமிஷம் இந்த நம்ம வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் கழிச்சு எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி பாருங்க, மேலேயும் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சமாக பட்டரை நம்ம வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஒரு வாசனையோட இருக்கும். பட்டர் எடுத்து நம்ம கொஞ்சமாக அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Kulcha ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம போடுறதுக்கு இந்த டைம்லேயே நம்ம அடுத்தது வந்து போடுறதுக்கு எடுத்து வச்சாச்சு பாருங்க. நம்மளுடைய சூப்பரான Kulcha ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட போகிறோம். அதுக்கும் ஃபர்ஸ்ட்ல கொஞ்சமாக எப்பவுமே தண்ணி தெளிக்காம போடாதீங்க. தண்ணி வந்து அந்த இது வெளியில வர்றதுக்கு முன்னாலே நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டுட்டு சுற்றியும் தண்ணி தெளிச்சு விட்ருங்க. அவ்வளோதான், செகண்ட் ரெடி ஆகிட்டு இந்த ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுக்க வேண்டியதான். நான் வந்து இப்போ ஒரு 3 Kulcha போட்டுட்டேன். இப்போ நாலாவது வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட காமிச்சிடலான்னு காமிக்கிறேன். செம்ம சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு வந்து நான் முட்டை கிரேவி பண்ணியிருக்கோம். அதாவது முட்டை சால்னா வச்சிருக்கோம். நீங்கள் என்ன வேணாலும் சைட் டிஷ் பண்ணிக்கலாம். அது வெஜ்ஜியோ நான்வெஜ்ஜோ எப்படி வேணாலும் வச்சு சாப்பிடலாம். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி அப்படி நல்ல ஒரு சாஃப்டாக எப்படி பியுது பார்த்தீங்களா? இதை மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன பிரச்சனைனா, நான் வந்து இதை மொத்தமாக வச்சிருந்தேன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் மொத்தமாக அவ்வளோதான் நீங்கள் கை வச்சிட்டீங்க, அப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்க. அதனால கொஞ்சமாக இதில் வச்சிருக்கேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நீங்கள் தயிர் அதெல்லாம் போட்டுருக்கிறதுனால நமக்கு ரொம்ப நல்லா அந்த சோடா உப்பு பேக்கிங் சோடா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.